வணக்கம். நான் அம்பையிலேருந்து ஜெயதேவா பேசுகிறேன். நான் இப்போ ஒரு ஜோக்கு சொல்ல போகிறேன். ஒரு பெண் ஒருத்தி டாக்டரை பார்க்க முகத்தில் காயத்தோடு போகிறா. டாக்டர் கேட்காரு, என்னம்மா முகத்தில் இவ்வளோ காயம் பட்டிருக்கு அப்படின்னு. அதுக்கு அந்த பெண் சொல்கிறா, என் கணவர் டெய்லி குடிச்சிட்டு வந்து என்னை இப்படித்தான் போட்டு அடிக்காரு அப்படிங்க. காயத்துக்கு மருந்து போட்டுக்கிட்டே இருந்த டாக்டர் சொல்கிறாரு, நீ இனிமேல் உன் கணவன் குடிச்சிட்டு வந்துச்சுன்னா வாயில் கொஞ்சம் தண்ணியை வச்சுக்க, முழுங்கிராத, அவர் பக்கத்துலேயே எதுக்க உட்காந்துக்கோ, அவர் தூங்குற வரைக்கும் பார்த்துட்டு அப்புறம் நீ வந்துரு அப்படிங்காரு. நீ சரி போயிட்டு அடுத்த வாரம் வா அப்படின்னு அனுப்பிட்டார். அப்போ இவ கேட்கா, ஏன் டாக்டர் இது என்ன மெஸ்மரிசமா அப்படின்னு. ஆமாம்மா அப்படித்தான் போ அப்படின்ட்டார். அவ போயிட்டு ஒரு வாரம் கழித்து திரும்ப வாரா. வந்தால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரா. அப்போ டாக்டர்கிட்ட கேட்கா, டாக்டர் நீங்கள் சொன்னது எனக்கு நல்லா இருந்தது டாக்டர், நீங்கள் பண்ண மெஸ்மரிசம் சூப்பராக இருக்குது அப்படிங்க. எப்படி டாக்டர் எப்படி அப்படின்னு கேட்கா. இதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் வாயை திறக்காமல் இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராது, அதுக்கு தான் இந்த ஐடியா அப்படின்னாரு பாருங்க. நைட்டில் சிலருக்கு தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு கவலைப்படுறாங்க. அதை பற்றி இனிமேல் நீங்கள் கவலையே படாதீங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதான். எப்படி இருக்கு?